Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஃபழ்ல் ரதியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாவுக்கு சேவை அதிகமாக செய்த ரசூலுடைய மௌலாக்களில் ஒருவர் ஷக்ரான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க எல்லாரும் அந்த இடத்திலே குளிப்பாட்டுகிற பொறுப்பை எடுத்துக்கொண்டார்கள். உசாமா ரதியல்லாஹு அன்ஹு. இந்த 5-6 பேர் தான் குளிப்பாட்டணும். அந்த ஏரியா குளிப்பாட்டக்கூடிய இடம் முழுக்க முழுக்க அலி ரலியல்லாஹுடைய கண்ட்ரோல், யாரும் உள்ள போகக்கூடாது. அங்கே வைத்து குளிப்பாட்டுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் குளிப்பாட்டினாங்க, படுக்க வச்சு குளிப்பாட்டல. முதல்ல குளிப்பாட்டுற இந்த மாதிரி கட்டல்ல இரண்டு பக்கமும் காலை போட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அமர்ந்தார்கள். அமர்ந்துட்டு ரசூலுடைய உடலை எடுத்து மேலே போட்டுக்கிட்டாங்க. இந்த தோல்ல நம்ம குழந்தைய போட்டா எப்படி இருக்கும், நேரா பார்த்த மாதிரி ரசூலுடைய உடலை எடுத்து தோளோடு அமர வைத்து கொண்டார்கள். இப்ப பொசிஷன் பார்த்தீங்கன்னா அபூபக்கர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய தோல்ல சாஞ்ச மேனிக்கு உட்கார்ந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு தண்ணியை மேலே ஊற்றி உடைக்கு மேலே குளிப்பாட்டினார்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். குளிப்பாட்டுகிற வேலை முடிந்தது. இனி அடக்க வேலைகளை பார்க்க வேண்டும். அங்க அடக்கு, இங்க அடக்கு, அங்க போ, இங்க போ, நிறைய சப்தங்கள். அப்போது வந்தார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லாரையும் கலைச்சிட்டு, நபிமார்களுக்குன்னு சில சிறப்பு தன்மை இருக்கிறது. அதுல ஒண்ணு என்னன்னா, யுதுஃபனூன ஹைசு யமூதூன், மௌத்தான இடத்தில் தான் அவர்கள் அடக்கப்பட வேண்டும். இது மௌத் நபிமார்களுக்கு உள்ளது, ரசூலுல்லாவுக்கு மட்டுமல்ல. ஹசாயிசுல் அம்பியாஇ மின்ஹா அன்னஹும் யுதுஃபனூன் ஹைசு யமூத்தூன், எந்த இடத்துல மௌத்தாகிறாங்களோ அந்த இடத்துல அடக்கப்படணும். உடனே எல்லாரும் சம்மதித்து விட்டார்கள். அண்ணல் கடைசியாக இருந்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு தென்மேற்கு மூலை, ரசூலுடைய கட்டல் இருந்த இடம், அதே இடத்தில் அடக்கம் என்று முடிவு செய்யப்பட்டது. குழி தோண்டணும். பொதுவா மக்காவில் 2 பேர் குழி தோன்றவங்க எல்லாத்துக்கும். அபு உபைதா தோண்டுவார், அடுத்து அபு தல்ஹா தோன்றுவார். அபு உபைதா மக்காவாசிகளுக்கு குழி தோன்றவர், அபு தல்ஹா மதினாவாசிகளுக்கு குழி தோன்றவர். ரசூலுல்லாஹ் மவுத்து, மக்காவாசிகளுக்கு தோன்றவரை கூப்பிட்டு தோண்ட சொல்றதா, இல்லை மதினாவாசிகளுக்கு குழி தோன்றவரை கூப்பிட்டு தோண்ட சொல்றதா? என்ன பண்ணாங்க செல்ல அலி ரலியல்லாஹு தெரியுமா? 2 பேர்த்துக்கும் ஆள் அனுப்பிச்சாங்க. யார் முதல்ல வர்றாங்களோ அவங்க குழி தோண்டும்.
ரெண்டு பேத்துக்கும் ஆள் அனுப்பிச்சா அந்த நேரத்துல அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அங்க இல்லையோ கிடைக்கலையோ தெரியல. ஃபர்ஸ்ட் வந்தது அபூ தல்ஹா ரலியல்லாஹு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தான் பெருமானாருக்கு இப்ப அடங்கி இருக்கிற இடத்துல ஆயிஷா அம்மாவுடைய வீட்டில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடலை வைப்பதற்காக குழியை அவர்கள் தான் தோண்டினார்கள். அன்பானவர்களே, கபரடக்கம் செய்யப்பட வேண்டும். நான் இந்த அடக்க நிகழ்ச்சியோடு நான் நிறைவுபடுத்துகிறேன். தனித்தனியாக ஜனாசா தொழுதார்கள், ஜமாத்தாவெல்லாம் நடக்கல. ஏறத்தாழ ஜனாசாவுக்கு வந்து தக்பீர் கட்டுகிற அத்தனை பேருக்கும் என்னென்னவோ சிந்தனை. மெயின் சிந்தனை என்ன தெரியுமா? இனிமேல் ரசூலுல்லாஹ் நம்மள்ட்ட இல்லை, இனிமேல் வஹி வராது, இனி ஜிப்ரீல் இந்த உம்மத்துல அல்லாஹ்வோட செய்தியை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இனிமேல் ஜிப்ரீல் வரமாட்டார், வஹி நின்று போய்விட்டது. 63 வருஷம் அரபு நாடுகளை மட்டுமல்ல உலகத்தையே தன் பக்கம் பார்க்க வைத்த ஒரு பெரிய ஹஸ்தி இப்போது மறைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக குளிப்பாட்டுவதற்காக எடுத்து வருகிற போது ரசூலுல்லாவை பார்த்துவிட்ட உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அழுது கொண்டே சொன்னார்கள், ஒரு நாள் கூட ரசூலுல்லாவை இப்படி திரும்பி குப்புற படுக்க வச்சு நான் பார்த்ததில்லை, தூக்கிட்டு வரும்போது அதை பார்த்த உடனே என்னால் அழுகையை அடக்க முடியல. ஜனாசாவாயிட்டா அதுதானே, யார் தூக்குகிறார்களோ அவர்களின் கைலாபகத்திற்கு ஏற்பத்தானே நாம் மாற வேண்டும். நம்ம இஷ்டத்துல படுத்தா தானே இப்படி அப்படியும் படுக்க முடியும், உட்கார முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அடக்குவதற்கு எடுத்து வருகிறார்கள். ரொம்பவும் அழுது அழுது ஜனாசாவை தொழுதது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. 10 வருஷம் பெத்த தகப்ப மாதிரி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த நேரமும் ரசூலுடைய கையை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பிடிச்சிருக்கும். 120 வயசாகி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூஃபாவுல இன்றைய ஈராக்குக்கு போனப்போ அந்த மக்கள் பூரா அனஸோட கையை பிடிச்சி பிடிச்சி முத்துவாங்க. சொல்லுவாங்க, ஏன் இத்தனை தடவை? 10 வருஷத்துல எத்தனை தடவை ரசூலோட கை இந்த கையை பிடிச்சிருக்கு தெரியுமா? எத்தனை தடவை பிடிச்சிருக்கும். சில பேர்லாம் வந்து பக்கத்துல நின்றுட்டு அனஸ் ரலியல்லாஹு நீங்க இருக்காங்கல்ல, உங்களை ஒரு தடவை தொட்டு பார்த்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்பாங்களாம். யார? அனஸ் ரலியல்லாஹு பார்த்துக்குங்க அப்படின்னா தொட்டுட்டு போயிடுவாங்களாம். ரசூலுடைய பக்கத்திலே இருந்து ரசூல் கைப்பிடித்த உடல் எவ்வளவு அழுதிருக்க வேண்டும். கபரடக்கம் செய்து முடித்து விட்டு வந்த அனசை பார்த்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா குரலெடுத்து அழுத வார்த்தைகள் புகாரியிலே இருக்கிறது. சொல்லுவதற்கு கட்டுப்பாடு தேவை.
அன்பானவர்களே, அடக்க வேலை நடக்கிறது. இப்பவும் அலி ரலியல்லாஹு அன்ஹுதான் அடக்க பகுதிகளுக்கான தலைவர். கபர்ல இறங்கி வைக்கணும். யாரு வைக்கிறது? இறங்கி வாங்கிறது யாரு? ஆயிரக்கணக்கான உடல்களை அன்னலார் இறங்கி வாங்கி வைத்திருக்கிறார்கள். இப்போது அன்னலாரின் உடலை வைக்க வேண்டும். உலகத்தில் யார் மௌத்தானாலும் உள்ளே இறங்கி வைக்கிறப்ப என்ன சொல்லணும்? பிஸ்மில்லாஹி வஅலா மில்லத்தி ரசூலில்லா, அல்லாஹ்வுடைய பெயராலும் ரசூலுடைய உம்மத்து, ரசூலுடைய சமுதாயமான இவரை நாங்கள் அடக்கம் செய்கிறோம்னு சொல்லணும். இப்ப ரசூலையே வைக்கணும். பிஸ்மில்லா வஅலா மில்லத்தி ரசூலில்லா. கடுமையான போட்டி, ஜனாசாவை நான் வாங்கி வைக்க வேண்டும் என்று. குடும்பத்தினர்கள் மட்டும்னு முடிவாயிருச்சு. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு கீழே இறங்கல, அவங்க கபர்ல மேல நிக்கிறாங்க. இறங்கினது யார்? சொந்த சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன், அவருக்கு பேர் ஃபதுல்னு பேர், ஃபசில், ஃபதுல். அந்த ஃபதுல் இறங்கிட்டார். ஷக்ரான் ஒருத்தர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சேவகர்னு சொன்னேன். அவர் போய் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை நச்சரிக்கிறார், நான் இறங்குறேன், நான் இறங்குறேன், நான் இறங்குறேன். வாழ்க்கையில இருந்த போதெல்லாம் ரசூலுல்லாவுக்கு எல்லாம் செய்தவர். அவரு இறங்கிட்டார். ரெண்டு பேர் இறங்கியாச்சு, வாங்கி வைக்கணும். ஆனா இந்த உள்ள இறங்கி இருக்காருல்ல அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகன், என்ன பேருங்க? ஃபதுல். ஃபதுலுடைய தம்பி குசம்னு அவருக்கு பேர், குசம் ரலியல்லாஹு அலா வஸ்னி உமர். குசம் இத்தனூன்னு ஒரு 8 வயசு பையன், சின்ன வயசு, ரசூலுல்லாஹ் மேல தீராத காதல். சொல்ல போனா அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகன் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன ஆகணும்? என்னங்க ஆகணும்? தம்பி. எல்லாம் செச்சா பெருத்தா மக்கா. அழுகிறாரு, அடம் பிடிச்சிட்டு அழுகிறான்ட்டு நான் கபூர்ல இறங்குறேன். டேய் நீ சின்ன பையன், நீ எல்லாம் இறங்கக்கூடாது. இல்லை நான் இறங்குவேன் இறங்குவேன். அவர் அழுத அழுகை பார்த்துட்டு பரிதாபப்பட்டு சரி இறங்கிக்கோன்னாங்க. ரெண்டு பேரும் பிடிச்சி இறக்கி விட்டாங்க. இறங்கிட்டார். இறங்கி ஜனாசாவை வாங்கி வைக்கிறார்கள். அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய ஜனாசாவினுடைய உடலை அண்ணல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கி கொடுக்கிறார்கள். வாங்கினது ஃபதுலும் ஷக்ரானும், குறுக்க இந்த பையனும் நிற்கிறார். ஜனாசாவை வாங்கியவர்கள் உள்ளே வைத்து விட்டார்கள். கபரடக்க வேலைகள் நடக்கிறது. அந்த பக்கம் ஓரமா கபர்ல இப்படி கையை வச்சு உந்தி ஃபசில் மேல வந்துட்டார். இந்த ஓரத்துல அந்த ஷக்ரான் ஒருத்தர் இறங்கினாரு, அவரும் கையை ஊண்டி மேல வந்துட்டார்.
குறுக்க இந்த பையன் மட்டும் இன்னும் மேலே வரல. அங்கிருந்து இந்த ஓரத்துல உள்ள குழியில இங்க வந்து ஏறலான்னு முயற்சி பண்றார். அங்கிருந்து கொஞ்ச நேரம் ஏற முடியல, அங்க போறாரு. கையை வச்சு மேலே ஏறலான்னு இது பண்றாரு, முடியல. இங்க போறாரு, அங்க போறாரு, இங்க போறாரு, நடந்துகிட்டே இருக்கிறாரு. திடீர்னு எதாச்சும் அலிரதி எல்லான்னு பார்த்துருவாங்க. ஏ குசம், இன்னும் மேலே வரல நீ அப்படின்னு அழுகையோடு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தையை அலிரதி எல்லான்னு கையை கொடுத்தாங்க. வா மேலே வா. மேலே வந்தார்கள் குசம் ரதி அல்லாஹு அன்ஹு. மேலே வந்த உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் மேலே வந்துட்டாங்க இவ்வளவு நேரம். குசம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு 8-9 வயசு பிள்ளை சொன்னது என்ன தெரியுமா? மேலே ஏற தெரியாதனால நான் கீழே இருக்கல, ஏற தெரியாதனால இல்லை, இந்த உம்மத்துல கடைசியா ரசூலுல்லாஹ் கூட கொஞ்ச நேரம் இருந்தது யாரு அப்படின்னு வரும்போது நான் தான் கபர்ல இருந்தேன்னு வரணும். வரலாறுல கடைசியா ரசூலுடைய உடம்போட முட்டிட்டு இருந்தது யாரு? நாயகம் கபரடக்கத்திற்கு முன்னால், மண் போடப்படுவதற்கு முன்னால் ரசூல் ஆஹிருல் உம்மத்தி அஹுதம் பின் நபியி அன குசம் இப்னு அப்பாஸ். இந்த உம்மத்தில் பெருமானாரோடு கடைசி தொடர்பு அப்பாசுடைய மகன் குசமுக்கு இருந்தது என்று வேண்டும். எல்லாரும் நீங்கள் ஏறி விட்டீர்கள், என்னால பெருமானாரை விட்டுட்டு வர முடியல, அதனால ஏறுற மாதிரி நடிச்சுக்கிட்டு நான் உள்ள சுத்திட்டு இருந்தேன் என்று சொல்லுவார்கள் குசம் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த வார்த்தையில தான் ரொம்ப கண்ட்ரோலாக தன்னை வைத்திருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு உடைஞ்சு போய் அழுதுருவாங்க, உடைந்து போய் அழுதார்கள். இந்த உம்மத்துல சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருடைய உள்ளங்களிலும் வாழக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்து நிறைய செய்திகளை நமக்கு சொல்லலாம். ஒரே ஒரு செய்தி மட்டும் உண்மை, மௌத்தா போறதுக்கு முன்னாடி மன்னிப்பு வாங்காம மௌத்தாயிடக்கூடாது. அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அந்த வார்த்தை ரெண்டு துவா நினைவில் இருக்க வேண்டும். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, எனக்கு கிருபை செய். இந்த ரெண்டு வார்த்தை நிறைய சஹாபாக்கள் கேட்டார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல. அந்த வார்த்தைகளை சொல்ல, கலிமாவை சொல்ல வேண்டும், அந்த துவாவையும் சொல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட எல்லோரும் இறுதி பயணத்திற்கு மிக திட்டமிட்டபடி பயணப்படுகிற போது நம்ம எல்லாரும் ஆல்ரெடி வரிசையில தான் நிற்கிறோம், வரிசையில நிற்கிறோம். நாளைக்கு அவரு, அடுத்த நாள் இவரு, அடுத்த நாள் இவரு, அடுத்த நாள் நானு போயிட்டே இருக்கணும்.
நம்மளுக்கு தெரியாமையே கியூல நிக்கிறோம். அந்த கியூ நகர்ந்துகிட்டே இருக்கு. அந்த கியூ மெதுவா நகர்ந்தாலும் பரவாயில்ல, அந்த கியூ கொஞ்சம் வேகமா போகுது. என்ன தெரியுமா, போறப்ப கொஞ்சம் மனசுக்கு நிறைவா போகணும். நல்ல காரியம் பண்ணிட்டோம், நல்லதெல்லாம் செஞ்சிட்டோம், மக்களை நல்ல வழியில கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கும் இல்லையா? போறப்ப அது வேணும். அதற்கு தேவையான உழைப்பை இருக்கிற போது செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் வாழ்வையும் அழகாக்கி மரணத்தையும் அழகாக்கி தருவானாக. மரணிக்கிற போது கலிமா தொய்யிபாவை, கலிமா ஷஹாதத்தை நம்மை தூக்கிச் செல்பவர்கள் சொல்லுவதல்ல, நாம் ஷஹாதத்து கலிமாவை சொல்லி மரணிக்கும் தௌஃபீகை அல்லாஹ் தருவானாக. நபிமார்கள் நல்லோர்கள் எல்லாம் கேட்டது போல் அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக, நமக்கு கிருபை செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொற்பொழிவு நிகழ்த்திய ஹதரத் கிபிலா அவர்களுக்கு மதனி மஸ்ஜித் நிர்வாகத்தின் சார்பாக அவர்களுடைய பேச்சுத்துறையினுடைய ஆசான் AM Muhammad Shabbir Ali Baqavi ஹதரத்துடைய நினைவு விருது நிர்வாகத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. விருதை கண்ணியத்திற்குரிய பள்ளியின் தலைமை இமாம் மௌலவி ஹலீஃபுத்தீன் தாவூதி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். நாரே தக்பீர். ஹதரத் அவர்களுக்கு பள்ளிவாசனுடைய போஷகர் அக்பர் பாய் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்கள். பின்னாடி ஒரு துண்டு தனியா இருக்கும், இங்கிட்டு வந்துருங்க. நாரே தக்பீர்.